முக்கியமாக இந்த மகாசிவராத்திரியோடைய அடிப்படை என்னென்னா, நம்ம நாட்டில் பலவிதமான விழா இருக்குது. சில விழா கலாச்சாரத்துக்கு சம்மந்தப்பட்ட விழா இருக்குது, சில விழா நம்ம விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட தன்மை இருக்குது, சில விழா இந்த சீசன்ஸுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்குது. ஆனால் இந்த மகாசிவராத்திரி என்ற விழா ஒரு விஞ்ஞானபூர்ணமான ஒரு தன்மை இதுக்கு இருக்குது. இந்த சூரியனுடைய ஓட்டம் இந்த தென் பகுதியிலேருந்து இந்த வடக்கு பகுதிக்கு இந்த ஜனவரி மாதத்தில் மாறுது. உத்தராயணம்னு சொல்லுவாங்க. இந்த உத்தராயணத்தில் வர்ற முதலாவது சிவராத்திரிக்கு மகா சிவராத்திரி பேர் கொடுக்குறோம். ஏன்னா அதுக்குன்னா அந்த நாள் இந்த பூமி மேலே இந்த மண்டலத்துடைய ஈர்ப்பு ஒரு வேறு விதமாக அது செயல்படுது. இதனால தானாகவே நம்ம முயற்சி இல்லாமையே மனிதனுக்குள்ளே இருக்கிற பிராண சக்தி, அவனுடைய உயிர் சக்தி மேல் நோக்கி கொஞ்சம் இழுக்கிற ஒரு தன்மை இருக்குது. இந்த மாதிரி இழுக்கிற ஒரு தன்மை இருக்கிறப்போ நாம் அந்த நாளை நம்ம முதுகு தண்டு நேராக வச்சுக்கணும், படுத்துக்க கூடாதுன்னு ஒரு தன்மை என்ன இருக்கணும். நேராக வச்சுருந்தா அந்த மேல் நோக்கி இழுக்கிறது நாம் நல்லபடியாக உபயோகப்படுத்த முடியுன்றதுக்காக இதுக்காக தான் நம்ம நாட்டில் மகா சிவராத்திரின்னா படுத்துக்க கூடாது, பூரா நாள் பூரா நைட்டு நாம் முழிச்சே இருக்கணும், முதுகு தண்டு நேராக வச்சுக்கணும். இந்த நேராக வச்சுக்கணுன்னா என்ன பண்ணுவாங்க, போய் சினிமாவில் உட்காருவாங்க, இல்லை சீட்டை அடிக்கிறாங்க, இல்லை வேறு ஏதோ பண்ணிக்கிறாங்க. அதுக்கு பதிலாக ஒரு பெரிய விழா உருவாக்கி மக்களுக்கு ஒரு சங்கீதம், தியானம், ஆட்டம் ஓட்டம் எல்லாமே உருவாக்கி சந்தோஷமாக முழிச்சிருக்கிற மாதிரி ஆனந்தமாக இருந்தால் முழிச்சிருக்க முடியும். ஏதோ ஒரு நாள் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுனால தூக்கமே வராது, அப்படிதானே? ரொம்ப ஆனந்தமாக இருந்தால் மக்களுக்கு தூக்கமே வராது. இங்கே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் மக்கள் ஃபுல் நைட் தூங்கவே மாட்டாங்க, சும்மா அப்படியே தியானம் ஆட்டம் பாட்டம் இதில் இருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்குறதுக்காக தான் இந்த கொண்டாட்டம். ஒரு அடிப்படை என்னன்னா, இதுக்கு நம்ம உடல்ன்றது இப்போ இப்படி உட்கார்ந்துருக்குது, ஆனால் அடிப்படையாக இது மண்ணு தான் எடுத்து நாம் உடலாக பண்ணியிருக்கிறோம், திருப்பி மண்ணாக தான் போக போகுது. இந்த பூமியில் எந்த ஒரு தன்மை நடந்தாலும் இது எல்லாமே நம்ம உடல்லையும் சூக்ஷ்மமான நிலையில நடக்குது. என்னத்துக்குன்னா இது இந்த பூமியில் ஒரு பாகம்தான் நாம் எடுத்து மண்ணை தான் எடுத்து நம்ம உடலாக பண்ணியிருக்கிறோம், திருப்பி இது மண்ணாக தான் போக போகுது. அங்கே நடந்ததெல்லாம் நமக்கு ஒரு சூக்ஷ்மமான நிலை நடக்கும். அதை நம்ம விழிப்புணர்வாக இருந்தால் அதை நம்ம நன்மைக்கு நாம் உபயோகப்படுத்த முடியும். அந்த அடிப்படை வச்சு தான் இந்த ஒரு விழா நடக்குது. இது மதத்துக்கு சார்பான ஒரு விழா இல்லை, இது விஞ்ஞானபூர்ணமாக மனிதனுடைய நன்மைக்காக உருவாக்குன ஒரு நாள். அதனால யோக கலாச்சாரத்தில் இதுக்கு ரொம்ப ஒரு மதிப்பான நாளாக வச்சுருக்கிறோம்.